நடைபெற நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வேட்பாளராக நம்முடைய மண்ணின் மைந்தர் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். உங்கள் அன்பான வரவேற்புக்கு நன்றி.
இதோ போக்குவரத்து துறை அமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமையன் சிவசங்கர் அவர்களும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களும் பானை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொறுப்பாளர்களே, கிளைக்கழக பொறுப்பாளர்களே, ஏப்ரல் 19ஆம் நாள் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அனைவரும் வாக்களிக்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை பொறுப்பாளர்கள் செய்ய வேண்டும் என்று கோரி இதோ மாண்புமிகு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அனைவரும் வாக்களிக்கக்கூடிய வகையிலே 100% வாக்களிக்கக்கூடிய வகையிலே பானை சின்னத்திற்கு வாக்களிக்கக்கூடிய வகையிலே நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்று தளபதி அவருடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரி இதோ வந்து கொண்டிருக்கிறார் அண்ணன் சிவசங்கர் அவர்களும் அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களும்.
ரைட், அன்பான வரவேற்புக்கு நன்றி. என்ன 10 நாளைக்கு நீங்க தான் வேட்பாளர், நீங்க இருந்து எல்லாரும் பணியும் பார்த்துக்கணும். நன்றி, நன்றி, நன்றி.
இதோ அமைச்சர் அவர்
போலாம், வெளிச்சம் போலாம்.
வெளிச்சம் பாருங்க. இதோ அமைச்சர் அவர்கள் கூறியிருக்கிறார், அடுத்த 10 நாட்களுக்கு நீங்கள் தான் வேட்பாளர்கள்.
வரணும், வரணும். நன்றி.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், கிளை கழக செயலாளர்கள் தான் ஒவ்வொருவரும் வேட்பாளர். இந்த தொகுதியிலே நிற்பவர் அண்ணன் தளபதி என்கிற எண்ணத்தோடு அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று இதோ அண்ணன் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வேண்டுகோள் விடுத்து வருகிறார்.
அந்த பக்கம்
அனைவரும் அந்த பக்கம் வந்துருங்க. இந்த கிராமத்தினுடைய
அப்படியே ஏறி போடுங்க தலைவரே. போடு போடு, டக்குனு போடுப்பா. யாராவது ஒரு லேடிஸ் மேலே ஏற்றுங்க. உங்க எல்லாரும் சார்பாகவும் ஒருத்தவங்க ஆளை எடுத்துட்டோம். வேடி
ஆரத்தி எடுத்து
கையில கொடுத்துரு தம்பி.
வரவேற்பை நல்கிய இந்த கிராமத்தைச் சேர்ந்த தாய்மார்களுக்கு வணக்கம், வணக்கம், நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி நன்றி.
பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள்.
அப்படியே கையில கொடுப்பா, கையில கொடுப்பா, கஷ்டப்படுத்தாத. ஏன் கஷ்டப்படுத்துறாங்க? கையில கொடு.
ஏப்ரல் 19ஆம் நாள்
அந்த அம்மா ஒருத்தவங்களை மேலே ஏற்றி ஆளை எடுக்க சொல்லுங்க. ரைட், நன்றி நன்றி. மாலை போட்டதுக்கு நன்றி.
நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
மீசன் அப்படியே கொடு. ரைட், நன்றி
அனைவருக்கும் வணக்கமா. பானை சின்னம்மா, பானை சின்னம், பானை.
நன்றி. ஆளை எடுத்த அம்மா அத்தனை பேருக்கும் நன்றி. மறந்துடக்கூடாது, பானை சின்னம் நம்ம சின்னம். அடுத்த 10 நாளைக்கு நீங்க தான் எல்லாரையும் ஓட்டு கேட்கணும், மற்றவங்களெல்லாம் கேட்கணும். வரவேற்பு கொடுத்தது போலவே. மேல வண்டியில ஓட்ட வேணாம். ரைட், நன்றி நன்றி. வாண்ணா. தெரியும் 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 தலைவருக்கு.
உற்சாகமான வரவேற்பை அளித்த தாய்மார்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், தாய்மார்களின் சின்னம்.
ஏமா அண்ணா பார்த்துக்குங்க, எல்லாம் நீங்க தான் ஓட்டு கேட்டு ஓட்டு வாங்கி தரணும். நன்றி நன்றி. போலாம், வெளிச்சம் போலாம்.
வெளிச்ச வெளிச்ச. நமது சின்னம், நமது சின்னம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதல்வர் தளபதி அவருடைய ஆதரவு பெற்ற வாழ்த்துக்களை பெற்ற நாடாளுமன்ற வேட்பாளர் அருமையண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களும் வண்டியை திருப்பிங்கப்பா தம்பி கார்த்திக், வண்டியை திருப்புங்க.
இதோ எடுத்துறேன் எடுத்துறேன் எடுங்க நல்லா.
நாடாளுமன்ற வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் அண்ணன் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களும் மாண்புமிகு அமைச்சர் போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களும் உங்களை தேடி இரு கரம் கூப்பி பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கோரி இதோ வந்து கொண்டிருக்கிறார். உங்களை ஒவ்வொருவராக சந்தித்து வந்து கொண்டிருக்கிறார். எழுச்சிகரமான வரவேற்பை அளித்த உங்கள் அனைவருக்கும், தாய்மார்கள் அனைவருக்கும், இந்த கிராமத்தைச் சேர்ந்த தாய்மார்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
தானங்க பண்ணின்னு தானங்க இருக்காங்க. இந்த டைமில் போய்ட்டு திருப்பி ஏன் சார்? அதான் சார் நான் சுதாரணமாக இருந்துக்கிறோம்.
வணக்கண்ணே. அண்ணா நானே அங்கே மக்கேட்டு வணக்கண்ணே. கரெக்டாக தான் போகிறேன், கரெக்டாக தான் போகிறேன். அந்த வண்டி போகணும்ல.
கொஞ்சம் வழி விடுங்க, திருப்பிக்கிறோம். அங்க கொஞ்சம் வழி விடுங்க.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். 100 நாட்கள் வேலை திட்டம் தொடர வேண்டும் என்று சொன்னால் வாக்களிக்க வேண்டிய சின்னம், வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம். ரேஷன் கடையை வேண்டாம் என்று சொல்பவர் மோடி. 100 நாட்கள் வேலை திட்டம் வேண்டாம் என்று சொல்பவர் மோடி. SC, ST, MBC, OBC மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டாம் என்று சொல்பவர் பாஜக ஆட்சி, மோடி ஆட்சி. ஆகவே மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பானை சின்னம், பானை சின்னம்,
பண்ணது ராங்கு.
பானை சின்னம், பானை சின்னம்,
தலைவர் பாயிண்ட் பேசி முடிச்சு தான் திருப்பணும்.
பொன்னான வாக்குகளை, மஞ்சான வாக்குகளை பானை சின்னத்தில் வாக்களித்து
எத்தனை வண்டி திருப்பிங்க பாருங்க.
பொறுப்பாளர்களே,
அண்ணா சைதுண்ணா, எடுனா எடுத்துறாதீங்கண்ணா, எடுனா எடுத்துறாதீங்க. இப்போ நீங்கள் திருப்பினால்தான் இந்த வண்டி எல்லாம் போனால் தான் இப்போ நிற்க முடியும். நீ ஒரு அனலைஸ் பண்ண வண்டி திருப்புன்ற இல்லை கேளு, வண்டி திருப்புன்றாங்க. இப்போ நீ இந்த வண்டி நீ திருப்பின்னு வந்துட்டீங்கன்னா இப்போ இந்த வண்டிலாம் போனால் தான் போவோம். நீங்களே சொல்லுங்கள், பேசி முடிச்சு போய் திருப்பலான்னு நீங்களே சொல்லுங்கள். அவங்க வந்து திருப்பில நான் சட்டம் நினச்சி போய் இப்போ பாரு எவ்வளோ பாருங்க. இப்போ நம்ம திருப்பாம வந்தா இல்லை இப்போ திருப்பாம வந்தா அப்படியே தலைவர் ஏந்தி பேசியிருப்பாரு. பேசி எப்போ திருப்பி போயினே இருந்துருக்கலாம்.
மோடி ஆட்சி வீட்டுக்கு அனுப்ப, ரேஷன் கடை இருக்கக்கூடாது என்று சொல்கிற மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப இதோ பானை சின்னத்திற்கு வாக்களிங்கள், பானை சின்னத்திற்கு வாக்களிங்கள்.
இறங்கி தலைவர் இறங்கிட்டாருன்னா இப்போ ஏறது தானே வண்டி கேட்டு பாருங்க. ஆ பாரு, இப்போ இந்த வண்டி எல்லாம் போனோம்ல.
வாப்பா சீக்கிரம்.
ஏற சொல்லலாம்.
இதோ தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். பானை வாக்களிக்க கோரி இது வந்து கொண்டிருக்கிறார். உற்சாகமான வரவேற்பு அளித்த தாய்மார்களுக்கு நன்றி, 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 நன்றி. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பொறுப்பாளர்களே, கூட்டணி கட்சியுடைய பொறுப்பாளர்களே, ஏப்ரல் 19ஆம் நாள் நடைபெற இருக்கக்கூடிய அந்த வாக்குப்பதிவில் வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அனைவர்களும், முதியவர்கள் அனைவரும், மாற்றுத்திறனாளிகள் உட்பட அனைவரும் வாக்களிக்கக்கூடிய வகையிலே நீங்கள் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து வருகிறார் அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள். இந்த கிராமத்திலிருந்து வெளியூரிலே சென்றிருக்கக்கூடிய நபர்களையும் அடையாளம் கண்டு அவர்கள் அனைவரையும் வரவழைத்து வாக்குச்சாவடிக்கு வரவழைத்து வாக்களிக்க வேண்டும்.
எனக்கே தெரில. அவங்க வச்சு நான்
அந்த கடமையை நீங்கள்.
நன்றி நன்றி. உங்கள் அன்பான வரவேற்புக்கு நன்றி. இன்னும் 10 நாள் நம்ம தான் வேட்பாளர். ஒவ்வொருத்தரும் நம்ம தான் மற்றவங்ககிட்ட ஓட்டு கேட்டு வாங்கி தரணும்.
எங்க இருக்கான்னு பாருங்க.
நன்றிண்ணா. போலாம்.
இதோ அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்.
வெளிச்சம் நகருங்க.
அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அடுத்த 10 நாட்களுக்கு நீங்கள் தான் வேட்பாளர்களாக இருந்து நீங்கள் பணியாற்ற வேண்டும்.